நம்மளுடைய எதிர்காலம் நல்லா இருக்கணும், சுபிட்சமாக இருக்கணும். இனி வரக்கூடிய காலங்களெல்லாம் இப்போ கஷ்டப்பட்டதெல்லாம் போதும், இனி வரக்கூடிய காலங்கள்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு எளிமையான ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், ஒரு பிரசாதம். அது அந்த பிரசாதத்தை செய்து நம்ம வந்து கோயிலுங்களில் வச்சு எல்லாருக்கும் கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய எதிர்காலம் அமைப்பு நல்லா இருக்கும். நமக்கு தேவையில்லாத துன்பங்கள், கஷ்டங்கள், கிரக அமைப்புகள் இதெல்லாம் வந்து கரைஞ்சி நமக்கு ஒரு நன்மையை உருவாக்கி தரும். சரி, அது என்ன பிரசாதம் அப்படின்னு பார்ப்போம். அது சின்ன கோயிலோ பெரிய கோயிலோ எல்லாருக்கும் கொடுங்க. இது என்னைக்கு செய்யணும் அப்படின்னா பரணி நட்சத்திரம்னு ஒரு நாள் வரும், அன்னைக்கு செய்யலாம். அப்படி இல்லைன்னா வழக்கம் போல் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு செய்யலாம். இன்றைக்கி செஞ்சுட்டு வந்துட்டோம்னா நம்ம எதிர்காலம் அப்படியே நல்லா இருக்கும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. சந்தர்ப்பங்கள் சந்தர்ப்பங்களில் செய்யணும். இல்லை மாதம் மாதம் பரணி நட்சத்திரம்னா போய் பண்ணிடுங்க. இது ஒரு எளிமையான விஷயந்தான். ஆனால் நமக்கு அம்சம் நல்லா இருக்கும், எதிர்காலம் நல்லா இருக்கும், வரக்கூடிய காலங்கள் நமக்கு நமக்கு சாதகமாக இருக்கும். நம்மளுடைய எதிர்காலம் நல்லா இருக்கணும், சுபிட்சமாக இருக்கணும். இனி வரக்கூடிய காலங்களெல்லாம் இப்போ கஷ்டப்பட்டதெல்லாம் போதும், இனி வரக்கூடிய காலங்கள்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு எளிமையான பரிகாரம். அதாவது ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், ஒரு பிரசாதம். அது அந்த பிரசாதத்தை செய்து நம்ம வந்து கோயிலுங்களில் வச்சு எல்லாருக்கும் கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய எதிர்காலம் அமைப்பு நல்லா இருக்கும், குறை இருக்காது. நமக்கு தேவையில்லாத துன்பங்கள், கஷ்டங்கள், கிரக அமைப்புகள் இதெல்லாம் வந்து கரைஞ்சி நமக்கு ஒரு நன்மையை உருவாக்கி தரும். சரி, அது என்ன பிரசாதம் அப்படின்னு பார்ப்போம். அந்த பிரசாதத்துக்கு தேவையான விஷயங்கள் முதல்ல நான் சொல்கிறேன். அதெல்லாம் நம்ம நீங்கள் வாங்கி தயார் பண்ணிங்க. இந்த நெல் பொரின்னு கேளுங்க, நாட்டு மருந்துகள்லையும் கிடைக்கும். இந்த அவுள் பொறி விற்கிற கடைங்கள்லையும் அந்த நெல் பொறி இருக்கும். நம்ம ஆயுத பூஜைக்கெல்லாம் வச்சு படைக்கிற பொறி வேறு, அது அரிசி பொரின்னு சொல்லுவாங்க. இந்த நெல் பொறி கொஞ்சம் பொற பொறன்னு இருக்கும். சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். இந்த ஹோமத்துக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க, சில பூஜைகளுக்கெல்லாம் அந்த அந்த பொரியை தான் பயன்படுத்துவாங்க. அந்த நெல் பொறி உங்களுக்கு தேவையான அளவு ஒரு மூணு பாக்கெட்டு, நாலு பாக்கெட்டோ, அஞ்சு பாக்கெட்டோ வாங்கிட்டு வீட்டுக்கு கொண்டு வந்துட்டு அதை பிரித்தோம்னா அதில் நெல்லெல்லாம் குத்தின்னு இருக்கும் சில பொரியில் எல்லாம். அதெல்லாம் க்ளீன் பண்ணி கரெக்டாக நெல்லுடைய அந்த தோலெல்லாம் எடுத்து போட்டுட்டு சுத்தம் பண்ணி நல்லா அழகாக ரெடி பண்ணிக்க வேண்டியதான். அதை அந்த இதெல்லாம் பொறுக்கி போட்டுட்டு வச்சிங்க, இது ரெடி. சே, இதுக்கு தேவையானது. அதுக்கப்புறம் வந்து ஒன்று கொப்பரை தேங்காய் ஒன்று வாங்கிக்கிங்க. இல்லைன்னா நம்ம ஆர்டினரியாக நம்ம சட்னி பயன்படுத்துகிற தேங்காய், கொப்பரை தேங்காய் வாங்கினீங்கன்னா அதை சின்ன சின்னதாக பல்லு பல்லாக கட் பண்ணணும். இல்லை நமக்கு அது இல்லைன்னா நீங்கள் நம்ம நார்மல் தேங்காயை வாங்கி உடச்சி அதை திருகி அந்த தேங்காய் பூ இருக்குது பாருங்கள், தேங்காய் பூவாக மாற்றி ஒரு ஒரு இதில் தயார் பண்ணி வச்சுக்கோங்க.
அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் சர்க்கரை எடுத்துங்க. அப்புறம் நமக்கு தேன் கொஞ்சம் வேணும், தேன் வேணும். அப்புறம் ஏலக்காய், முந்திரி, திராட்சை எப்பவும் போல் அதெல்லாம் தேவை. இதை என்ன பண்ணுங்க, இந்த நெல் பொரி ஒரு பெரிய பாத்திரத்தில் கொட்டிக்கிங்க. கொட்டிட்டு அதில் இந்த தேங்காய் துருவல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த துருவலையும் கொட்டிக்கிங்க. கொட்டிட்டு சர்க்கரை கொஞ்சம், ஆக்சுவலாக வெல்லம் பொடி தான், அதான் வெல்லம் தான் நமக்கு வேணும். வெல்லம் இருந்தால் வெல்லத்தை தூள் பண்ணி கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த சர்க்கரையை கொஞ்சம் தூவிக்கலாம். தூவிட்டு தேனையும் விட்டு கொஞ்சம், தேன்னா நிறைய இல்லை, அது ஒரு சம்பிரதாயத்துக்கு தேன், சும்மா ஒரு இருபது கிராம் முப்பது கிராம் இருந்தால் கூட போதும், நல்ல தேனாக இருக்கணும். போட்டு முந்திரி திராட்சை வறுத்து வச்சுருந்து அதையும் இதில் போட்டு ஏலக்காயும் ரெண்டு தட்டி போட்டு கலந்துன்னா இது ஒரு பிரசாதம். எதுவுமே நீங்கள் சூடு பண்ணணும்னு அவசியம் இல்லை, இப்போ உட்காந்து கிண்டின்னு இருக்கணும்னு அவசியம் இல்லை. எல்லாம் அப்படியே நீங்கள் கடையில் வாங்குற ரெடிமேடு தான். இந்த முந்திரி திராட்சை கூட நீங்கள் வறுக்கணும், நெய்யில் போட்டு வறுப்பாங்களா சக்கரை பொங்கலுக்குலாம், அதெல்லாம் கூட தேவையில்லை. அப்படி அப்படியே எல்லாத்தையும் தூக்கி உள்ளே போட்டுக்கலாம். ரெடிமேட் ஐட்டம் தான். இதை வச்சு நல்லா கலந்து தயார் பண்ணிக்கங்க. தயார் பண்ணி உங்களுக்கு பிடித்தமான உங்களுக்கு கோயில், நமக்கு இந்த தெய்வம் ஒரு சென்டிமெண்ட் வச்சுருப்போம் எல்லாருமே. இந்த சாமி ஒரு பிரியமாக இருக்கும். எல்லா கடவுளும் கும்பிட்டாலும் ஒரு கடவுள் மேலே நமக்கு ஒரு பிரியம் இருக்கும். அந்த மாதிரி என்ன பண்ணுவோம், உங்களுக்கு எந்த சாமி பிடிக்குமோ அந்த சாமிக்கிட்ட அதை கொண்டு போய் வச்சு நைவேத்தியம் பண்ணி வாங்கி, அது கொஞ்சம் பெரிய கோயிலாக இருந்தால் இதை நைவேத்தியம் பண்ண மாட்டாங்க உள்ளே. குட்டி குட்டி கோயில்னால் நைவேத்தியம் பண்ணி கொடுப்பாங்க. பெரிய கோயில்களில் வெளியிலேருந்து வரக்கூடிய பிரசாதம் சாமிக்கு படைக்கிறது இல்லை. அப்போ என்ன பண்ணுங்க, அந்த மாதிரி கோயிலாக இருந்தால் நீங்களே கொண்டு போய் வெளியில் அந்த கொடி மரம் தாண்டியா எங்கேயாவது வச்சு கும்பிட்டுட்டு வர்றவங்களுக்கெல்லாம் பிரசாதமாக கொடுத்துருங்க. அது சின்ன கோயிலோ பெரிய கோயிலோ எல்லாருக்கும் கொடுங்க. இது என்னைக்கு செய்யணும் அப்படின்னா பரணி நட்சத்திரம்னு ஒரு நாள் வரும், அன்னைக்கு செய்யலாம். அப்படி இல்லைன்னா வழக்கம் போல் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு செய்யலாம், செய்துக்கலாம். பரணி நட்சத்திரம் இல்லை வெள்ளிக்கிழமை, இதில் தான் இதில் நீங்கள் செய்துங்க. இப்படி வந்து தொடர்ந்து தொடர்ந்துன்னா இன்றைக்கி செஞ்சுட்டு வந்துட்டோம்னா நம்ம எதிர்காலம் அப்படியே நல்லா இருக்கும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. சந்தர்ப்பங்கள் சந்தர்ப்பங்களில் செய்யணும். இல்லை மாதம் மாதம் பரணி நட்சத்திரம்னா போய் பண்ணிடுங்க. இல்லை அந்த அந்த அன்னைக்கு நம்ம மிஸ் பண்ணிட்டோம்னா ஒரு வெள்ளிக்கிழமை பண்ணிக்கிங்க. இது மாதத்தில் ஒரு நாளோ அல்லது மாதத்தில் ரெண்டு நாளோ நீங்கள் செய்யணும். தொடர்ந்து செய்துட்டு வாங்க. இது ஒரு நல்ல ஒரு செலவுன்னு பார்த்தோம்னா ஒரு பெரிய செலவு கிடையாது. எனக்கு தெரிஞ்சு ஒரு முந்நூறுரூபா செலவாகிறது, ஐநூறுரூவா வைங்களேன். ஒரு மாதத்தில் ஒரு நாள் ஐநூறுரூவா நம்ம வந்து நம்மளுடைய எதிர்காலம் நல்லா இருக்கணும், வருங்காலம் நமக்கு அமைப்பாக இருக்கணும், இனி வரக்கூடிய காலங்கள் நல்லா இருக்கணும்னும் போது இது ஒன்றும் குறை கிடையாது. அப்போது நம்ம இது ஐநூறுரூவா ஒரு பெரிய விஷயம் இல்லை. நம்மளுடைய எதிர்காலத்தை நினச்சி பார்க்கும்போது ஒரு ஐநூறுரூவா நம்ம சே செலவு பண்ணிடலாம். அது கூட நம்ம என்ன பண்ணுறோம், எல்லாரும் அதை வச்சு ஒரு பத்து பேர் முப்பது பேர் ஐம்பது பேருக்கு நம்ம பிரசாதமாக கொடுக்கும்போது அதுக்கு வந்து ஒரு நல்ல பலம் உண்டு. இதை செய்யலாம். கூட சேர்ந்து இது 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 ஓகே, என்னால் நூறு இரநூறுவா முந்நூறுரூவா கூட செலவு பண்ண முடியும் அப்படின்றவங்க ஒரு நூறுரூபாய்க்கு விபூதி, ஒரு நூறுரூபாய்க்கு நல்ல குங்குமம், கொஞ்சம் தரமான குங்குமமாக இருக்கணும்.
வாங்கிட்டு சாமிக்கிட்ட அங்கே வந்து கோ கோயிலில் வாத்தியார்கள் ஐயர் இருப்பாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட கொடுத்துடலாம். நீங்கள் இதை வ வரவங்களுக்கு கொடுத்துருங்கன்னா அவங்க வரவங்களுக்கெல்லாம் விபூதி குங்குமம் கொடுக்குறாங்களா, அதில் இதை கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இது ஒரு எளிமையான விஷயந்தான். ஆனால் நமக்கு அம்சம் நல்லா இருக்கும், எதிர்காலம் நல்லா இருக்கும், வரக்கூடிய காலங்கள் நமக்கு நமக்கு சாதகமாக இருக்கும். ஒரு சின்ன பரிகாரம் தான்னாலும் நமக்கு ஒரு பலமான பரிகாரமாக இருக்கும். நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.